K S cattle farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைக்கி விற்பனை பதிவில் மூணு விற்பனை பதிவு இருக்குதுங்க. நல்ல ஒரு நேரம் நாலு லிட்டர் கறக்கூடிய காங்கை மாடு, நல்லா தெளிவான மாடு, காளைக்கண்ணோட கறவை மாடு இருக்குதுங்க. அது போக வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு மாதமான சுழி சுத்தமான ஒரு செவலை காளைக்கன்று ஒரு லோ பட்ஜெட்டில் இருக்குதுங்க. வீடியோவில் நம்ம முதலாவதாக பார்த்துட்டு இருக்கிறது ஒரு பன்னிரெண்டு மாதங்களான சுழி சுத்தமான நல்ல புறமாடு பொறப்பில் வால் சனத்தில் இருக்கக்கூடிய கொண்டித்தனத்துலேயும் சுறுசுறுப்புலையும் இருக்கக்கூடிய நேர்கொம்பு முகலட்சணத்தோடைங்க, நல்ல கால் கருப்போடு இருக்கக்கூடிய தாடகுடி தொங்கல் இல்லாமல் நல்ல சன்ன வால்லைங்க, புறமாடு ஏற்றத்தில் குதிரையாட்டம் நல்லா நேர் உடம்புல அடிவேறு தொங்கல் இல்லாமல் நடுமுதுகு நெரிசல் இல்லாமல் நல்லா குதிரை குட்டியாட்டம் ஸ்ட்ரைட்டாக நல்ல ஸ்ட்ரக்சரில் இருக்கக்கூடிய ஒரு செவலை காளை கன்றுங்க. கொம்புகள் ரெண்டும் நேர் கொம்பாக இருக்குங்க, சுழி சுத்தமாக இருக்கும். குழாம்புகள்னாலும் நல்லா தெளிவான குழாம்புகள் அமைப்பு இருக்குங்க. கண் தோற்றத்தில் நல்லா சுறுசுறுப்பாகவும் படபடப்பாகவும் வேணும்னா நல்லா ரெகுலரைஸ் வளர்க்குறதுக்கு நல்ல கண்ணாக இருக்குங்க. கண் வயது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டு மாதம் இருக்க வேண்டிய சூழலில் ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குங்க. தோல் அதே மாதிரி தானுங்க, நைஸ் தோலில் வந்து சேரக்கூடிய நல்ல ஸ்கின் குவாலிட்டியில் இருக்கும். நல்லா ஸ்ட்ரக்சரான குவாலிட்டியான உடம்புல புறமாடு ஏற்றத்தில் தெளிவாக இருக்குதுங்க. கைகால் சுத்தம், பற்கள் எட்டு பற்கள் தெளிவாக இருக்கிறது, குறைப்பழுது இல்லாமல் களைப்பு சுழிகள் இல்லாமல் வாழை இருக்கிறதுனாலும் தெளிவான வாழை இறக்கத்தோட தொப்புள் கூடி ஒரு சொட்டு கூட இறக்கம் இல்லாமல் நல்ல நீளத்துலேங்க நல்ல ரெட்டக்கழுத்து மாடாக வந்து சேரக்கூடிய கன்றுங்க. புறமாடு ஏற்றம் சிறுங்கடவு அடிவயிறு தொங்கல் இல்லாமல் நல்ல வால் சன்னத்தில் புறமாடு அகலத்துலேயும் நல்லா தெளிவாக இருக்குங்க. நல்ல படபடப்பு சுறுசுறுப்பு விரட்டணும் அப்படின்னு நல்லா வந்து படபடன்ட்டு இருக்குதுங்க. மந்தம் இல்லாமல் சுறுசுறுப்பான காளை கன்றுங்க, செவலை காளை கன்று. இதோட விற்பனை விலை அப்படிங்கிறது முப்பத்தி ஓராயிரம் ரூபாய் நம்ம சொல்லியிருக்கிறோம். வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டுட்டு விவரங்களை மறுக்க நீங்கள் தெளிவாக ஃபோனில் வேணாலும் கேட்டுக்குங்க. ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொண்டு ஒரு முறைக்கு இரு முறை தெளிவுபடுத்திய பிறகு நீங்கள் விலை பேசி கன்ஃபார்ம் பண்ணலாமுங்க. நேரில் வந்து நீங்கள் அட்வான்ஸ் கொடுத்தாலும் வர முடியாமல் ஃபோன் மூலியமாக பார்த்து நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிங்கனாலும் கண்டிப்பாக மாடு நீங்கள் பிடிச்சிக்கணுங்க. ஏன்னா இன்றைக்கி அட்வான்ஸ் பண்ணிட்டோம் பண்ணிட்டீங்க அப்படின்னாவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லாத்துக்கும் அடுத்தடுத்து வரக்கூடிய ஃபோன் கால்ஸுக்கு எல்லாமே நம்ம மாடு கொடுத்தாச்சுன்னு சொல்லி சொல்லிடுவோங்க. நீங்கள் நாளைக்கு அல்லது நாளை மறுநாள் வந்து கன்று வேண்டாம் மாடு வேண்டாம்னு சொன்னீங்க அப்படின்ட்டா மீண்டும் அந்த மாடை விற்பனை செய்கிறதுல பல வகையான சங்கடங்கள் ஏற்படுது. அதனால் ஒரு முறைக்கு நீங்கள் பத்து முறை வேணால் யோசனை பண்ணிக்கங்க. அட்வான்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி அட்வான்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வேறு எந்த மாற்றமும் செய்ய வேண்டாம்ங்கிறது ஒரு அன்போடு தெரிவிச்சுக்கிறோங்க. நம்ம போடக்கூடிய மாடுகள் கன்றுகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அதிக அளவில் கேட்டுட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு தான் நம்ம கால்நடைகளை கொண்டாந்து போட்டுட்ருக்கிறோமுங்க. நேற்று வரைக்கும் பார்த்திங்கன்னா விற்பனை பதிவு போட்டிருந்த எல்லாமே விற்பனை ஆயிருச்சுங்க. டெய்லியும் கால்நடைகள் போடுறோம், டெய்லியும் விற்பனை ஆகுதுன்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம மேலே உள்ள நம்பிக்கை, ரெண்டாவது வந்து குவாலிட்டி கொடுத்துட்றோமுங்க. ஃபோனில் நம்ம வீடியோ விற்பனை பதிவில் நம்ம என்ன சொல்கிறோமோ அதே வந்து தரம் தான் வந்து பார்த்திங்கன்னா நேர்லேயும் இருக்கும். நேரில் நீங்கள் வந்து வாங்கிட்டு போனாலும் சரி, நேரில் வராமல் நீங்கள் வாங்கினாலும் சரி, எல்லா ஊர்கள் வெளியூர் வெளி மாவட்டத்துலேருந்துலாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபோன் மூலிமா புக் பண்ணி எடுக்கிறவங்க அதிக அளவில் ரெகுலராக எடுத்துகிட்டு இருக்காங்க. லோக்கல்லேருந்தும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாற்பது கிலோமீட்டருக்குள்ளே இருப்பாங்க, வந்து பார்க்க மாட்டாங்க. ஃபோன் மூலிமா வந்து அனுப்பிச்சி விடுங்கன்னு சொல்லி சொல்லிடுவாங்க. இது எல்லாமே ஒரு நம்பிக்கை தானுங்க.
கேட்குறவங்களுக்கு தகுந்த மாதிரி விலையிலையும் பத்தாயிரம் ரூபாய்க்கு வேணும்னா அந்த பத்தாயிரம் ரூபாயிலையும் எடுத்து கொடுக்குறோம். விலையை பற்றி பிரச்சனை இல்லை. கன்று நல்லா வேணும், குவாலிட்டியில் வேணும், என்ன விலையாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு கேட்குற நண்பர்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி கன்றுகளும் போட்டு கொடுத்துட்ருக்குறோமுங்க. வீடியோ பதிவில் ரெண்டாவதாக நம்ம பார்த்துருக்கிறது ஒரு செவலை காளை கன்றுங்க. சுழி சுத்தமான கன்று. பால் வந்து பார்த்திங்கன்னா மாடு ஒரு சின்ன கம்ப்ளைண்ட்னால மாட்டை வந்து பிரித்து விற்க வேண்டிய சூழ்நிலை வந்து மாடு வச்சுருந்தவங்க விற்றுட்டாங்க. காளை கன்று நம்ம அதிக அளவில் விற்பனை செய்கிறதுனால வந்து பார்த்துட்டு நம்மளுக்கு வந்து அனுப்பிச்சிருக்கிறாங்க. இந்த கன்று நம்ம வந்து விற்பனை பதிவாக நம்ம எடுத்து போட்டிருக்கிறோமுங்க. இருக்க வேண்டிய சுழிகள் ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குதுங்க. விற்பனை விலை பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருக்கிறோம். பெருசாக இதில் வந்து குறைக்க முடியாதுங்க. கன்று விற்பனை வளர்ப்புக்கு போகணும் அப்படிங்கிறக்கோசரம் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம விற்பனை பதிவு போட்டிருக்கிறோம். இந்த கன்று வேணுனாலும் தெளிவான கன்று நல்லா எடுக்கிறவங்க சுத்தமான செவலை காளை கன்றுங்க. நிறம் மாறாது, மயிலையே வந்து சேராது, சுத்தமான செவலை காளை கன்றுங்க. மூணு மாதத்துக்கு மேலே இருக்குங்க. நம்ம போடக்கூடிய விற்பனை பதிவில் எந்த மாடு எந்த கன்று உங்களுக்கு பிடிச்சாலும் ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் தனிப்பட்ட முறையில் வாங்கிக்கிங்க. ஃபோன் பண்ணி விவரங்கள் தெளிவாக நீங்கள் ஒரு முறைக்கு இரு முறை கேட்டுக்குங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்ங்க. வளர்ப்புக்கு போகணும் அப்படிங்கிறக்காக தான் குறைஞ்ச விலை தான் போட்டிருக்கிறோமுங்க. பெருசாக நீங்கள் மூணாயிரம் நாலாயிரம் ரெண்டாயிரம் தள்ளி கேட்க வேண்டாம். இருபது ஐநூறுரூவா முன்ன பின்ன இந்த கன்று வந்து கொடுத்துர்லாமுங்க. நம்ம ஊர் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம். காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் இருபத்தி அஞ்சு கிலோமீட்டர் பல்லடம் நோக்கி நீங்கள் வந்தீங்கன்னா பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. நேரில் வந்து பார்க்குறவங்க காலையில் ஆறு மணிலேருந்து நீங்கள் சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் நேரில் வந்து தாராளமாக பார்த்துக்கலாமுங்க. நைட் நேரத்தில் வர வேண்டாமுங்க. வருவதுக்கு முன்னாடி ஃபோன் பண்ணி கேட்டுட்டு உங்களுக்கு உண்டான கால்நடைகள் இருக்குதா அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு நீங்கள் வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு சௌகரியமாக இருக்குங்க. வெளியூர் வெளி மாவட்டத்திலேருந்து பேருந்து மூலிமா வர மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் பேருந்து மூலிமா வரலாமுங்க. பேருந்து நிலையத்துக்கு நீங்கள் வந்துட்டீங்கன்னா வருவதுக்கு முன்னாடி கேட்டுட்டு வந்துட்டீங்கன்னா விவரங்களை கேட்டு வந்துட்டிங்கன்னா பேருந்து நிலையத்திலேருந்து உங்களை பிக்கப் பண்ணி உண்டான ஆள்கள் வசதி நம்ம செஞ்சு கொடுத்துட்றோமுங்க. வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது நல்லா ஒரு எட்டு லிட்டர் கறவையில் வரக்கூடிய காளைக்கண்ணோட கறவைக்கு கால் அணைக்காமல் எந்த வித கோளாறும் இல்லாமல் சுழி சுத்தமாக வீட்டு பால் தேவைக்கு வேணுங்கிற நண்பர்கள் தாராளமாக கால் அணைக்காமல் கறக்கிற மாதிரி ஒரு மாடு வேணும். காளை கண்ணோடு இருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. மாடும் கண்ணும் ரெண்டுமே சுழி சுத்தமாக இருக்குதுங்க. மடிகாம்பு சுத்தம், நல்ல மடிகாம்பு சுத்தமாக இருக்குதுங்க. கறவை நல்லா கை மடித்து கறக்கிறவங்க மூணு லிட்டர் பாலுங்கிறதெல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு அதிகபட்சம் ஒரு ரெண்டே நிமிஷத்தில் வந்து கறந்து முடிச்சிடலாமுங்க. சிறியவங்க பெரியவங்க யார் வேணாலும் கறந்துக்கலாமுங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள். எந்த மாதிரி பால் கறக்குறாங்க, மாடு எந்த மாதிரி சப்போர்ட் பண்ணுது அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக பாருங்கள். கண்ணுக்கு ஒரு இருபத்தஞ்சி நாள் ஆச்சுங்க. சுழி சுத்தமான மாடு, சுழி சுத்தமான மயிலை காளை கண்ணுங்க. பால் நேரம் மூணு லிட்டரெல்லாம் தாராளமாக நீங்கள் கறந்துட்டு கண்ணுக்குட்டி கொடுலாமுங்க. ஒரு நேரம் மடியில் நாலுலேருந்து நாலரை லிட்டர் பால் இருக்கும். பால் எவ்வளவோ இருந்தாலும் நம்ம ஒரு மூணு லிட்டர் பால் உங்களுக்கு வீடு தேவைக்கு போக தாராளமாக கறந்துட்டு நீங்கள் கண்ணுக்குட்டி கொடுத்தீங்கன்னா கண்ணு தரமான கண்ணாக வந்து சேரக்கூடிய மாடுங்க. வீடியோவை முழுமையாக பார்த்துக்குங்க. நாலாம் ஈத்து மயிலை மாடு, சுழி சுத்தமான காளை கன்று, சுழி சுத்தமான மாடுங்க. கால் அணைக்காமல் நேரம் ஒரு மூணு லிட்டர் சாதாரணமாக கறக்கூடிய அளவுக்கு நல்ல தெளிவான மாடுங்க. இதோட விற்பனை விலை அறுபத்தி ஏழாயிரம் ரூபாய். நீங்கள் வேணுங்கிறவங்க பார்த்துட்டு தொடர்பு கொண்டு கேட்டுட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. ரெண்டு நேரம் வேணாலும் நீங்கள் நேரில் வந்து கறந்து பார்த்து கொண்டு போகிற மாதிரி இருந்தாலும் கறந்து பார்த்து கொண்டு போங்க. மற்ற விவரங்கள் வேறு ஏதாவது வேணாலும் தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாமுங்க. மீண்டும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகிறோங்க. நன்றி, வணக்கம்.